இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை, மக்களினத்தார் அனைவருக்கு தீர்ப்பு. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தைந்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இது மத்தேயுவில் மட்டும் காணப்படும் உவமை. அவருடைய இறையியல் பார்வையை தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கும் மிக சிறப்பான ஆண்டவரின் உவமை இது. மானிட மகன் துயருறும் மக்கள் சார்பாளர். கடவுள் அவருக்கு அரசுரிமை வழங்குவார். அவரால் மனித குலம் அனைத்தும் தீர்ப்புக்குள்ளாகும். எல்லா மக்களினத்தாரும் இரு தரப்பினராக பிரிக்கப்படுவர். செம்மறி ஆடுகள் மந்தையாக மேயும். அவை மேய்ப்பனின் வழிநடத்தலுக்கு கட்டுப்பட்டு மேய்ச்சலுக்கு போய் திரும்பும் பண்புடையவை. வெள்ளாடுகளோ கட்டுக்கடங்காமல் தன்னிச்சையாக திரியும் பண்பும் எட்டாத இலைதழைகளுக்கு ஆசைப்படும் பேராசையும் கொண்டவை. இந்த அடிப்படையில் மனித இவ்விரண்டு வகையாக பிரிக்கப்படுவர். வலக்கரம் நற்செயல்களை செய்ய பயன்படுத்தப்படுவதாகவும் எதையும் செய்ய உடனடியாக தீவிரமாய் செயல்படக்கூடியதாகவும் பெரும்பாலான மனிதரின் அனுபவத்தில் காணப்படுவதால் ஒருவரின் வலப்புறம் மேன்மைக்குரியதாகவும் இடப்புறம் மேன்மை குறைந்ததாகவும் கருதப்படுவது கிழக்கத்திய பண்பாட்டு தகவு. எனவே மேன்மைக்கும் பாராட்டுக்கும் உரியோர் மானிட மகனின் வலப்பக்கத்திலும் ஏனையோ இடப்பக்கத்திலும் நிறுத்தப்படுகின்றன. அன்பார்ந்தவர்களே, நாம் செய்யும் எல்லா சின்னஞ்சிறு செயல்கள்தான் நம்மை முடியில்லா வாழ்வினை எட்டி பார்க்கச் செய்கிறது என்பார் புனித குழந்தை தெரசாள். பிறரை பார்த்து புன்னகைப்பது, வீணாக எரிந்து கொண்டிருக்கும் விளக்கினை அணைப்பது, வழி தெரியாத ஒருவருக்கு வழி சொல்வது, சாப்பாட்டை வீணாக்காமல் சாப்பிடுவது, மற்றவருக்குரிய மரியாதையை கொடுப்பது, தேவையில் இருப்பவர்களோடு பகிர்ந்து கொள்வது, இதில்தான் முடிவில்லா வாழ்வு அடங்கியிருக்கிறது.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த மாதம் பசி பிணியில் தவிப்பவர்களுக்காக ஜெபித்தாலும் பொருளாதாரம் பொருளால் உதவிகரம் நீட்டுங்கள் என்று அறிக்கையிட்டுள்ளார். காரணம், இந்த சமுதாயத்தில் ஒருவன் தேவையில் சாகிறான் என்றால் அதற்கு காரணம் இன்னொரு மனிதன்தான். அதனால்தான் புனித நிக்கோலஸ் கூறுவார், நீங்கள் ஆலயத்தில் ஆண்டவருக்கு பட்டாடை அணிந்து வழிபட்டுவிட்டு வெளியில் உணவின்றி தவிக்கும் ஏழைகளுக்கு மனம் இறங்கவில்லை என்றால் நீங்கள் செய்வதில் என்ன பயன்? அதுவும் நம்முடைய வீடுகளில் இருக்கிற நோயாளிகளை நாம் கவனித்துக் கொள்வதில்லை. ஆனால் அனாதை அல்லது முதியோர் இல்லங்களுக்கு சென்று உணவு கொடுப்போம். ஒவ்வொரு வாய்ப்பிலும் தேவையில் இருக்கும் ஒவ்வொரு மனிதரிலும் இயேசுவின் சாயலை கண்டு நாம் செயல்பட்டால் எத்தீங்கும் நம்மை அணுகாது. தவக்காலம் என்பது நம்மை பண்படுத்துகின்ற காலம், நமது வாழ்வை செதுக்குகின்ற காலம். தவக்காலம் நமக்கு கற்றுத்தரும் ஒரு முக்கியமான பாடம் கொடுத்தலாகும். இயல்பாக பிரதிபலனை எதிர்பார்க்காமல் பிறர் தேவை உணர்ந்து கொடுத்தல் உயர்ந்ததாகும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயல்பாக இரக்கச் செயல்களை நான் ஒவ்வொரு நாளும் உள்ளன்போடு செய்கின்றேனா? எனது செயல்கள் இறைவனால் பாராட்டப்படுகின்றதாக உள்ளதா? நற்செயல் செய்ய கிடைக்கின்ற வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயல்பாக இரக்கச் செயல்களை உள்ளன்போடு செய்யவும், எங்களது செயல்கள் இறைவனால் பாராட்டப்படுகின்றதாக அமையவும், நற்செயல்கள் செய்ய கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.